மன அழுத்தத்தினால, நெகட்டிவ் திங்கிங்னால, அதுக்கப்புறம் கோபத்தினால நிறைய பேர் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டு அவங்களோட நோய் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய நோய் வந்துடுது. அதை தவிர அவங்களுக்கு தொழிலில் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப், குடும்பத்துலேயும் பயங்கரமாக பிரச்சனை வருது. அப்புறம் ஒரு அன்பு இல்லை ஃப்ரெண்ட்ஷிப், அதுலேயும் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. அதை எப்படி சரி பண்ணுறது, அதுக்கான எக்ஸசைஸ் என்னன்னு இன்றைக்கி நான் சொல்லித்தரேன். ஆக்சுவலாக கோவம், ஆங்க்ரி, சரியா? டிப்ரெஷன், சோகமாக இருக்கிறது, வருத்தமாக இருக்கிறது. அப்புறம் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு. அப்புறம் ஆங்ஸைட்டி, படபடப்பு, ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, பாஸ்ட் நினச்சி பயப்படுறது. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நெகட்டிவ் திங்கிங், எது எடுத்தாலும் நெகட்டிவாக யோசிக்கிறது, எல்லாத்தையுமே சந்தேகப்படுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போட்டி, பொறாமை, சும்மா காம்படிஷனை வச்சுக்கிட்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் கம்பேர் பண்ணிக்கிறது, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நம்ம கம்மின்னு நினச்சிக்கிறது, செல்ஃப் லவ் இல்லாதது, நான் உங்கள் மேலேயே உங்களுக்கு அன்பு இல்லை, யார் மேலே அன்பு வரப்போகுது, அது ஒன்று. உடம்பை கவனிக்கிறது இல்லை. இன்னொன்று மிக பெருசு இருக்கிறதுலையே நோய்களுக்கும் உலகத்தில் இருக்கிற இத்தனை சண்டை சச்சரவு எல்லாத்துக்குமே காரணம் கஞ்சத்தனம். நோட் பண்ணிக்கோங்க, இது நான் ஆதாரபூர்வமாக ரொம்ப பேர்கிட்ட கலெக்ட் பண்ணி என்னோட வாழ்க்கையில் இப்போ நான் 30 நாடு சுற்றின எக்ஸ்பீரியன்ஸு, 28 வருஷமாக பார்க்கறது, நான் ரொம்ப செலவு பண்ணிக்கிட்டே இருப்பேன் பார்த்துக்கோங்க. அதனால் எனக்கு தெரியுது எங்கே இவங்கெல்லாம் தோத்தாங்கன்னு பார்த்தா, சிக்கனமாக இருந்து, சிக்கனங்கிறது அவ்வளோ பெரிய கெட்ட ஹேபிட்டு. கஞ்சத்தனம் இருக்குல்ல, சிக்கனத்துக்கும் மேலே, அது மாதிரி ஒரு கெட்ட ஹேபிட் எதுவுமே இல்லை. அந்த கஞ்சத்தனத்தோட அசோசியேட்டடாக நிறையா கெட்ட பழக்கமெல்லாம் வந்துடும். எது எடுத்தாலும் கோவப்படுவாங்க, எது எடுத்தாலும் அவன் ஏமாத்திட்டேன் ஏமாத்திட்டேன்னு சும்மாவே சொல்லுவாங்க. அவங்க உடம்புக்கு 5 பைசா செலவு பண்ண மாட்டாங்க. அவங்க குடும்பத்தோட ஜாலிக்கு, ஹாப்பினஸ்க்கு யாருக்குமே செலவு பண்ண மாட்டாங்க. அவங்க குழந்தைக்கு படிப்புக்கு 2 லட்சம் கட்டுவாங்க, டூர் போக 2000 கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. வீடு 2 கோடிக்கு கட்டுவாங்க. இவங்க உடம்புல ஒரு இது மாதிரி ஒரு செஸ்ட் பெயினோ கழுத்து வலியோ இருந்துட்டா அதுக்கு ஒரு 10,000 ரூபாய்னா அப்படியே உளுந்தடிச்சு ஓடிடுவாங்க. அந்த மாதிரி. அப்புறம் உணவுல போயிட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் இப்போ ஆப்பிள் 250 ரூபா சொன்னாங்கன்னா அவ்வளவுதான், வாங்கவே மாட்டாங்க. அவங்க கிட்ட பெரிய கார் இருக்கும், பெரிய வீடு இருக்கும், அவங்க மாறுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவங்க எதுக்கு தான் அப்படி இருக்காங்கன்னு தெரியல. செம கெட்ட பழக்கம். அது ஒன்று போதும் எல்லா நோயும் கொண்டு வந்துடும். அந்த கஞ்சத்தனம் போதும் ஹார்ட் அட்டாக்கை கொடுக்கும். அந்த கஞ்சத்தனம் போதும் பக்கவாதத்தை கொடுக்கும். அந்த கஞ்சத்தனம் உங்கள் வாழ்க்கையை வாழவே விடாது. அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய ஏழை யாருன்னா கஞ்சமா சிக்கனமா இருக்கிறவங்க. பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? அதை என்ஜாய் பண்ண மாட்டீங்க. நீங்க வீடு அவ்வளோ பெருசு வச்சு என்ன பிரயோஜனம்? அந்த வீட்டுக்குள்ள மகிழ்ச்சி வர்றதுக்கே செலவு பண்ணி தான் ஆகணும். வெறும் வீட்டை கட்டிட்டா மகிழ்ச்சி வராது. மகிழ்ச்சி மனுஷங்க மூலம், அன்பு மூலம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலம் தான் வருது.
அப்படிங்கிறப்போ அவ்வளோ சிக்கனமாக இருந்து நீங்கள் அவ்வளோ பெரிய வீடை கட்டினது வந்து உங்களுக்கு வேலைக்கே ஆகாது. அதில் 5 பைசா பிரயோஜனம் இல்லை. வீடே அப்படின்னா இது ஒரு வீடு தாங்க, இது ஒரு கோயில். உடம்பு, மனசு, இது வெறும் உடம்பு கிடையாது, மனசுன்னு இருக்குது. ஆறாம் அறிவு இருக்குது, மனசு இருக்குது. அந்த மனசுல ஹார்மோன்ஸ் இருக்கு, உடம்பு. அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் என்னன்னு நினைச்சீங்க? ஹார்மோன் சோறு தின்னுட்டா நல்லா சுரக்கும்னு நினைச்சிட்டு உட்காந்துருக்கிறீங்களா? சுகர்னு ஒன்று வருதே, சுகருங்கிறதே இந்த கஞ்சித்தனத்துல தான் பயங்கரமா வருது. சுகர் பேஷண்ட்லாம் வந்து கண்டிப்பா சொல்றேன், அவங்களுக்கு இன்சுலின்கிற ஹார்மோன்ல தான் அது வருது. இன்சுலின்கிற ஹார்மோன்னால தான் வருது. அந்த இன்சுலின்கிற ஹார்மோனுக்கு மகிழ்ச்சி தான் தேவைப்படுது ரொம்ப. அன்பு, மகிழ்ச்சி. அன்பு மகிழ்ச்சி எங்கிருந்து கிடைக்குது? அன்பு மகிழ்ச்சி பிறருக்கு உதவி செஞ்சா மட்டும்தான் கிடைக்குது. அன்பு மகிழ்ச்சி உங்க உடம்புக்குன்னு நீங்க செலவு பண்ணாதான் கிடைக்குது. செலவுனா உணவே செலவு தானே. அப்புறம் மகிழ்ச்சிங்கிறது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நல்ல உணவு சாப்பிட்டா கொஞ்சம் மகிழ்ச்சி வருதா? ஒரு டூர் போனால் நல்லா மகிழ்ச்சி வருதா? ஒரு குழந்தைங்களோட பேசி இல்லை குழந்தைங்களுக்கு ஷாப்பிங் வாங்கி கொடுத்தா மகிழ்ச்சி வருதா? ஒய்ஃப்க்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்தா மகிழ்ச்சி வருதா? ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்தா மகிழ்ச்சி வருதா? இல்லை உங்களுக்கு நீங்கள் ட்ரெஸ் எடுத்து போட்டால், நல்லா ட்ரெஸ்ஸிங் பண்ணால், 4 பேர் நல்லா இருக்குன்னா மகிழ்ச்சி வருதா? அப்புறம் இதே மாதிரி தாங்க மகிழ்ச்சி வர்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் மேலே நீங்கள் செலவு பண்ணணும். உங்களுக்கு தேவையானது மேலே ஜெனரஸாக இருக்கணும். ஒரு ஜெனரஸ்னால் தாராளமாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கும் நோய்களுக்கும் சம்மந்தம் இருக்கானா? இருக்குது. இதுக்கும் ரிலேஷன்ஷிப்புக்கும் சம்மந்தம் இருக்கானா? இருக்குது. இதுக்கும் மன அழுத்தத்துக்கும் சம்மந்தம் இருக்கானா? இருக்குது. இதுக்கும் உங்கள் தொழிலுக்கும் சம்மந்தம் இருக்கா? புகழுக்கு சம்மந்தம் இருக்கா? இல்லை நீங்கள் அரசியல் வாழ்க்கையில் இறங்குறதுக்கு சம்மந்தம் இருக்கா? இல்லை வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடர் குரு ஆகணுமா? சம்மந்தம் இருக்கானா? இருக்குது. இந்த கேரக்டரை மாற்றுனா எல்லாமே நடக்கும் உலகத்தில். நீங்கள் ஒரு மிக ஃபேமஸான அவங்களா மாறிடுவீங்க. பயங்கரமாக பணம் வரும். நீங்கள் பணம் போகிறதா நினைக்கிறீங்க, அது வந்து குறுகிய மனப்பான்மையோட திங்க் பண்ணால் பணம் போகிறது தான் பணம் வருமே. ஸோ அதனால் இது மனநிலையை மாற்றி தான் நீங்கள் இதுலேருந்து வெளியில் வரணும். இப்போ இதுக்கான ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நான் சொல்லி கொடுக்குறேன். அந்த எக்ஸசைஸ் ஓரளவுக்கு உங்களை காம் டவுன் பண்ணும். கண்ணை மூடிக்கோங்க. உள்ளே இழுக்கிறது 7 கவுண்ட்டு வயிறு வரைக்கும், ஹோல்டு பண்ணுறது 7 கவுண்ட்டு, வெளியில் விடுறது 9 கவுண்ட்டு. இதுக்கு பேர் box breathing, deep breathing exercise or diaphragmatic breathing exercise. உள்ள 7 தடவை இழுத்தேன், ஹோல்டு 7, வெளியில் 9 தடவை விட்டேன். ரெண்டாவது, மூணாவது, பொறுமையாக இழுத்து, பொறுமையாக ஹோல்ட் பண்ணி, பொறுமையாக வெளியில் விட்டால் தான் 7 கவுண்ட் உள்ளே இழுக்க முடியும். 7 கவுண்ட் ஹோல்டு, 9 கவுண்ட் வெளியில் வர்றது. ஏன் வெளியில் வர்றது அதிகம்னா, உடம்புல இருக்க கெட்ட காற்று போகட்டும், லங்ஸில் இருக்க ரெசிடியல் வால்யூம் போகட்டும் தான். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இருக்குது. இந்த மாதிரி மன அழுத்தம், ஆங்ஸைட்டி, படபடப்பு, கோபம், பயம், ஃபியர் இருக்கிறவங்க டெஃபினட்டாக என்கிட்ட எனக்கு கால் பண்ணி கன்சல்ட் பண்ணலாம். கன்சல்ட் பண்ணிவிட்டு நான் 10 டேஸ் செஷனில் உங்களுக்கு உங்கள் மனதை எப்படி மாற்றுறது, எப்படி வந்து ஒரு கஷ்டத்துலேருந்து ஒரு அன்பையும் மகிழ்ச்சியும் நோக்கி போகிறது, எப்படி லைஃப்பை என்ஜாய் பண்ணுறது, எப்படி வந்து கஞ்சத்தனம் இல்லாமல் கஞ்சத்தனத்துலேருந்து வெளியில் வந்து ரொம்ப செலவு பண்ணுறவங்களா மாறி அந்த செலவே பண்ணாலும் உங்களுக்கு எந்த விதத்துலேயும் அஃபெக்ட் ஆகாமல் உங்களுக்கு ஏகப்பட்ட இன்கம் வர்ற மாதிரி நீங்கள் மாற முடியும். நான் கூட அப்படி தான் பண்ணுறேன். நல்லா செலவு பண்ணுறேன், நாடு நாடாக சுற்றுறேன், ஊர் ஊராக சுற்றுறேன். ரொம்ப ஹாப்பினஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன், அன்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன், தர்மம் பண்ணணும்னு நினைக்கிறேன். டெய்லி என்னால் ஆன அளவுக்கு ஃப்ரீ சாப்பாடு கொடுக்கறது, யாருக்காச்சும் பணம் கொடுக்கறது, எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவேன். சைலண்ட்டாகவும் பண்ணுவேன், வெளியில் தெரியிற மாதிரி பண்ணுவேன். அது வந்து என்னை காப்பாற்றுது, எனக்கு நல்ல இன்கம் கொடுக்குது, நல்லா வச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே நடக்கும். இந்த மாதிரி இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணிக்கோங்க. சொல்லித்தர எக்ஸசைஸும் சொல்லித்தர அந்த மனநிலை சம்மந்தமாக மென்டல் ஹெல்த் கவுன்சிலிங்கும் தெரிஞ்சு நீங்கள் க்யூர் ஆகிக்கலாம். நானும் என்கிட்ட 30 ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க ஆன்லைனில். உலகத்தில் எங்கே இருந்தாலும் 24 ஹவர்ஸும் நாங்கள் கிளாஸ் எடுக்க ரெடியாக இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.